இன்ஸ்டா ரீல் மோகத்துக்காக சாலைகளில் சாகசம் செய்து சிக்கலில் மாட்டிக்கொள்வது அதிகரித்து வருகிறது. அப்படி அதிவிரைவு சாலையில் ரீல்ஸ் எடுத்து அதிகாரிகளின் நடவடிக்கைக்கு ஆளாகி உள்ளார் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த இந்த இன்ஸ்டா பிரபலம். உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த ஷிவானி சவுகான் அடிக்கடி ரீல்ஸ் எடுத்து தமது இன்ஸ்டா பக்கத்தில் பதிவிடுவது வழக்கம். ஆரம்பத்தில் வீட்டிற்குள்ளேயே வீடியோக்களை எடுத்து பதிவிட்டு வந்த அவர் ஒரு கட்டத்தில் வீடியோவுக்காகவே வெளியூர்கள் செல்ல ஆரம்பித்து விட்டார். வியூஸும் லைக்ஸும் அதிகரிக்கவே மனைவியின் செயலுக்கு கணவரும் துணை போயுள்ளார். அப்படி வெளியூர் செல்லும் போது உத்தரப்பிரதேசத்தின் பந்தல்கண்ட் விரைவு சாலையில் காரை நிறுத்திய ஷிவானி கார் மீது ஏறி நின்று பாலிவுட் பாடலுக்கு நடனமாடியுள்ளார். இதேபோல் மற்றொரு வீடியோவில் பெண்ணின் கணவர் சாலையில் காரை ஓட்ட அவரது மடியில் படுத்துக் கொண்டு ஷிவானி காதல் பாடலுக்கு ரீல்ஸ் எடுத்து வெளியிட்டார். வீடியோக்கள் வலைதளங்களில் வைரலான நிலையில் போக்குவரத்து அதிகாரிகளின் கவனத்துக்கும் சென்றது. இதையடுத்து பொதுமக்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் சாலையில் ரீல்ஸ் எடுத்த ஷிவானி சவுகானுக்கு இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் அபராதம் விதித்தனர். அது மட்டுமின்றி ரீல்ஸ் எடுக்க உதவியாக இருந்த அவரது கணவர் உபேந்திரா சிங்குக்கும் ஐந்தாயிரம் அபராதம் விதிக்கப்பட்டது. இருவரையும் கண்டித்த அதிகாரிகள் சாலைகள் சினிமா செட் இல்லை என எச்சரித்து அனுப்பினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.